விருச்சக ராசிக்காரங்க. யார் மேலேயும் பொறாமப்பட மாட்டாங்க, கோபமே வராது, பிடிவாத குணம் இருக்காது. ரொம்ப ஒரு எளிமையானவங்க. அவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா உடைகள் கூட வந்து ரொம்ப சிம்பிளாக போட்டிருப்பாங்க. சந்திரன் வந்து நீசமாயிடுறாரு. இங்கே பலம் குறைந்த அந்த சந்திரன் ஆட்சி பெற்ற செவ்வாயினால் திறமைகள் வெடித்து வெளியே வரும். விருச்சக ராசிக்குரிய அதிசயம் தரக்கூடிய ஒரே தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம் ஐயப்பன் தான். ஐயப்பனுக்கு வருடம் ஒரு முறை நீங்கள் மாலை போட்டு ஐயப்பனை வழிபட்டு வந்தீங்கன்னா சகல தோஷமும் நீங்கும். வரக்கூடிய 60 நாட்கள் ஆவணி புரட்டாசி ஆகிய நாட்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கைவிட போகுது. பண வரவுகள் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா பண வரவு வரும். அதே மாதிரி உங்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். விருச்ச ராசி நேயர்களே, விருச்ச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மிகச்சிறந்த பண்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்கள்ட்ட ஒரு பண உதவியோ அல்லது எந்த ஹெல்ப்னாலும் கேட்டு வந்தீங்க அப்படின்னா சரியான ஒரு உதவியை அவங்க பண்ணுவாங்க. ஒரு பணம் கேட்டு வந்தவங்களுக்கு பணம் கொடுக்கறத விட அவங்கள நேராக கூட்டி போய் ஒரு வேலையில் சேர்த்து விட்ருவாங்க. அந்த வேலை மூலமாக அவங்களே தொடர்ந்து அவங்களே உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழிவகைகளை செய்யக்கூடியவங்க தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க. சின்ன உதவிகள் செஞ்சாலும் மறக்காமல் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. குறிப்பாக அவங்களுக்கு மீனை கொடுப்பதை விட தூண்டிலை கொடு அப்படிங்கிற கொள்கை கொண்டவங்க தான் விருச்சக ராசிக்காரங்க. யார் மேலேயும் பொறாமப்பட மாட்டாங்க, கோபமே வராது, பிடிவாத குணம் இருக்காது. ரொம்ப ஒரு எளிமையானவங்க. அவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா உடைகள் கூட வந்து ரொம்ப சிம்பிளாக போட்டிருப்பாங்க. பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் அவங்க அதை உடைகளில் காட்ட மாட்டாங்க. மனசு அதை விட அவங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுங்க. யாரையும் பழி வாங்குற எண்ணம் அவங்களுக்கு வரவே வராது. அவங்களுக்கு ஹெல்ப்பு கேட்டால் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் உதவலைனாலும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா இவங்களே வந்து அந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பாங்க. ஒரு ஏதோ ஒரு முன்னேறணும், நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இவங்க கேட்குறத விட அதிகமாக உயர்வாக சொல்லி அவங்களோட வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்கிறவங்க தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க. விருச்சக ராசிக்காரங்கள்ட்ட பிடிவாத குணம் உண்டு. ஏன்னா அந்த ராசி அதிபதி செவ்வாய். அப்போ இவங்களுக்கு எதையும் சாதிக்கணுங்கிற வெறி இருக்கும். அதை வந்து சாதிச்சே ஆவாங்க. இவங்களுக்கு காலங்கள் சரியாக அமையலை அப்படின்னாலும் இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா இவங்களோட மனசு வந்து கல் நெஞ்சையும் கரைய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனதுங்க. உலகத்துக்கு இப்படி இப்படி வாழணுங்கிற தத்துவங்களை நிறையா வந்து உலகத்துக்கு சொல்லக்கூடியவங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க தான். ஏன் அப்படின்னா இவங்க காலபுருஷ தத்துவத்துக்கு 8வது ராசி. அதனால் புதைந்து கிடக்கிற மறைந்து கிடக்கிற பல விஷயங்களை உலகத்துக்கு எடுத்து சொல்லி விழிப்புணர்வு கொடுத்து மக்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்தக்கூடியவங்க வந்து விருச்சிக ராசிக்காரங்க. இவங்களுக்கு ஒரு கதை எழுதணும் அப்படின்னாலும் யாருமே உதவி செய்ய வேண்டியதில்லை. ஒரு வசனம் எழுதுறதுனாலும் யாரும் உதவி செய்ய வேண்டியதே இல்லை. ஏன்னா இவருக்கு இயற்கையிலே வந்து அந்த ஆற்றல்ங்கிறது உண்டு, கற்பனா சக்தி மிகுந்தவர்கள். ஏன்னா அந்த இடத்துல சந்திரன் வந்து நீசமாயிடுறாரு. இங்கே பலம் குறைந்த அந்த சந்திரன் ஆட்சி பெற்ற செவ்வாயினால் திறமைகள் வெடித்து வெளியே வரும். புதையல் வந்து தானாக ஒரு பூதம் கொண்டு வந்து கையில் கொடுத்த மாதிரி இவங்களுக்கு நல்ல விஷயங்கள் தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலைங்கிறது இயற்கையிலே அவங்களுக்கு அப்பப்போ நடக்கும். இவங்க வாழ்க்கையில் சோதனைகள் வரும் பொழுதெல்லாம் யாராவது ஒருத்தர் வந்து கடைசி நேரத்துலையாவது இவங்களை காப்பாற்றி விட்டுருவாங்க. அதுக்கு காரணம் ஆன்மீக சிந்தனை. இவங்க வந்து தனக்கு மேலே ஒரு பெரிய ஒரு பரம்பொருள் இருக்குது, பேரண்டத்தில் இருக்குது, இந்த பிரபஞ்சம் ஒரு மிகப்பெரிய சக்தி அப்படிங்கிற உணர்ந்து செயல்படக்கூடியவங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. அதனால் விருச்சக ராசிக்காரங்க கண்டிப்பாக ஒரு நல்லது நினச்சி நல்லதை அடைஞ்சு மிகப்பெரிய வெற்றி பெற்றவங்களுக்கு உதாரணங்கிறது இந்த விருச்சக ராசிக்காரங்க தான். விருச்சக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயப்பன் தான். ஐயப்பனை வழிபடுற விருச்சக ராசிக்காரங்களுக்கு எந்த நிலையிலும் கெடுதல் அண்டாது. ஏன்னா விருச்சக ராசிக்குரிய அதிசயம் தரக்கூடிய ஒரே தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம் ஐயப்பன் தான். ஐயப்பனுக்கு வருடம் ஒரு முறை நீங்கள் மாலை போட்டு ஐயப்பனை வழிபட்டு வந்தீங்கன்னா சகல தோஷமும் நீங்கும். ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு அந்த தோஷம் இந்த தோஷம், உங்களுக்கு இது நடக்காது அது நடக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நீங்கள் வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டு வருடம் ஒரு முறை விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா ஐயப்பன் வந்து உங்களை எவ்வளோ பெரிய கெடுதலாக இருந்தாலும் உங்களை காப்பாற்றி மீட்டு உங்களுக்கு நல்வாழ்க்கை கொடுத்து வாழ்க்கையில் ஒரு பெரிய மிகப்பெரிய நீங்கள் சக்தியாக வரலாறு போற்றக்கூடிய ஒரு நபராக மாற்றக்கூடியது ஐயப்பனால் மட்டும்தான் முடியும். அதனால் நீங்கள் ஐயப்பனை வழிபடுறது சிறந்த பரிகாரமாக இருக்கும். வரக்கூடிய 60 நாட்கள் ஆவணி புரட்டாசி ஆகிய நாட்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கைகூட போகுது. பண வரவுகள் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா பண வரவு வரும். அதே மாதிரி உங்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எதிர்பாராத திருப்பங்கள்னால வந்து பலவிதமான புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். உங்கள் திறமை வந்து வெளியே போற்றப்படக்கூடிய அளவில் இந்த 60 நாட்கள் கண்டிப்பாக அமையப்போகுது. அதனால் கொடுத்த பணம் திரும்ப வரும். நீங்கள் வந்து முன்னேறதுக்கான முயற்சிகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த தேள் குணம் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அவங்க அவங்க ஒர்க்கை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள சீண்டுனா மட்டும்தான் அவங்க வந்து கொதிச்செழிஞ்சு கண்டிப்பாக அவங்க திரும்ப பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். பதில் சொல்கிறத கேட்குறதுக்கே அவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்திடுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு எந்த கரையுமே இல்லாத ஒரு மனிதர்களில் ஒரு புனிதர் அப்படின்னு கூட இந்த விருச்சக ராசிக்காரங்களை சொல்லலாம். அப்படிப்பட்ட நல்ல குணம், எதிரியை கூட வந்து வாழ வச்சு பார்க்கக்கூடிய அற்புதமான குணம் கொண்டவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இப்போ வந்திருக்கிற இந்த 60 நாட்கள் அப்படிங்கிறது வந்து குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை இருந்தால் அந்த மனசு விட்டு பேசிக்குவாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய மனைவி குழந்தைகள் வந்து இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதுவும் கடைசி காலங்களில் விருச்சிக ராசிக்காரங்க அப்பா அம்மாவை ரொம்ப கூடவே வச்சு பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் படைத்தவர்கள். ஏன்னா அன்புக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். அவங்களுக்கு வரக்கூடிய ஆவணி புரட்டாசி வெகு சிறப்பாக இருக்க போகுது. அதை நீங்கள் நல்ல முறையில் என்ஜாய் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.